சாட்டை துரைமுருகன் யாரை வந்து தன்னுடைய மானசீக குருவாக நினைக்கிறார் தம்பி? யார்?
பிரபாகரன்.
பிரபாகரன்.
ம்
பிரபாகரன் தன் இனத்தை அழிக்கிறாங்கன்னு சொல்லி, சிங்கள இனம் அழிக்குதுன்னு சொல்லித்தான் அவங்களுக்கு எதிராக வந்து கத்தி ஒன்றுமே இல்லாத பிஜேபி வந்து அன்றைக்கி வந்து 18% போயிடுச்சு.
ம் ம் ம்
18% மேலே 3.5%, 3.75% இருந்த நாம் தமிழர் பார்ட்டி கட்சி வந்து 8.25க்கு போயிடுச்சு.
ம்.
8.
அண்ணே வணக்கம்ண்ணே, நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
தொடர்ந்து தென் மாவட்டங்களில் வந்து அப்பாவி இளைஞர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க.
ஆமாம்.
இப்போ களப்போராளிகள் தொடர்ந்து வந்து படுகொலை செய்யக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டுட்டு இருக்குது.
ம்
இதில் தம்பி தீபக் பாண்டியனோட படுகொலைக்கு 20 லட்ச ரூபா வந்து பேரம் பேசுனதா வந்து பேப்பர் செய்திகள் எல்லாமே வந்தது.
ம்
ஒரு வழக்கறிஞராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது முற்றிலும் மனிதத்துவத்துக்கு எதிரானது.
ம்
ஃபஸ்ட்டு அவர் தீபக் பாண்டியன் ஒரு லா ஸ்டூடெண்ட்டு படிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்
தான் சமூகத்தை பாதுகாக்கின்ற நோக்கத்தோடு அவர் செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. யார் கூலிப்படை ஏவி விடப்பட்டதுன்னு இன்னும் தெரியப்படுத்தலை. போலீஸ் வந்து வெளியில் சொல்லலை. அம்புகளைத்தான் வந்து பிடிச்சிருக்காங்களே ஒழிஞ்சு எய்தவன் இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. ரெண்டாவது வந்து குற்றவாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணி சில பேர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கதிரவன் இருக்கார். அவர் வந்து தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் தலைவர். முருகன்ஜி இருக்கார், சாட்டை துரைமுருகன். இவங்கெல்லாம் வந்து அடிக்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது, அவங்க கொன்னாங்கன்னா பிடிச்சி ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சட்டத்துக்கு எதிரான மனித உரிமை கழகத்துக்கு போய் மண்டியிட செய்வோம் போலீஸெல்லாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து மிக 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 தவறு. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஜெயிலில் போட்டோன்னா ஜெயிலில் இருந்துக்கிட்டு ஆப்ரேட் பண்ணுவாங்க, இன்னும் ஒரு 10 ரவுடியை வெளியில் உருவாக்குவாங்க. இதுதான் நடக்கும். அவங்கள சட்டப்பூர்வமாக எடுத்தோடனே பிடிச்சி அடித்து காலை ஒடிக்கிறது தான் கரெக்ட். அது எந்த மக்களாக இருந்தாலும் சரி, காசு கொலை பண்ணுறவனை எவனாக இருந்தாலும் காலுகையை உடைக்கிறது தான் கரெக்ட். ரெண்டாவது, 3 மாதத்தில் இன்றைக்கி இருக்கும் சட்டம் கடுமையான சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க. 3 மாதத்தில் சரியாக எஃப்ஐஆர் போடாத இன்ஸ்பெக்டர் மேலேயும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலாம். அந்த மாதிரி சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால் குற்றவாளிகள் தப்பவே முடியாது. இனிமேல் அவங்க கொல்றது பெரிய ஃபேன்சியாக நினச்சிக்கிட்டு கொல்றது, அவன் நாளைக்கு வந்து என்னை கொன்றுவேன் அதனால் அவனை கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் மிக பெரிய தவறு. அவனை வந்து அந்த பையன் செத்த பையனை வந்து என்னமோ மிகப்பெரிய குற்றவாளி மாதிரி சித்தரிக்கிறது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது. அந்த பையன் நல்ல பையன்தான், அவங்க சமூகத்துக்காண்டி அவன் போராடுறதுல தப்பு கிடையாது.
ம். இல்லை, தீபக் பாண்டியன் வந்து இப்போ வந்து ரவுடி, கூலிப்படையோட தலைவன் அப்படின்ற மாதிரி இந்த சாட்டை துரைமுருகன் போன்ற நபர்கள்லாம் சொன்னாங்க. அதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சாட்டை துரைமுருகன் யாரை வந்து தன்னுடைய மானசீக குருவாக நினைக்கிறார் தம்பி? யார்?
பிரபாகரன்.
பிரபாகரன்.
ம்
பிரபாகரன் தன் இனத்தை அழிக்கிறாங்கன்னு சொல்லி, சிங்கள இனம் அழிக்குதுன்னு சொல்லித்தான் அவங்களுக்கு எதிராக வந்து துப்பாக்கி ஏந்தினார். அப்போ அவர் வந்து கொலகாரனா கேட்குறேன்.
ம்
அதுவாக தான் தான் இனத்தை அழிக்கிறாங்க, அதனால நான் வந்து பாதுகாவலனாக இருக்கேன்னு சொல்லி தீபக் பாண்டியன் கொலகாரனா என்னை கேட்டால் இல்லவே இல்லை, அவனும் ஒரு போராளி, அவ்வளோதான்.
ம் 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 இல்லை, இப்போ தீபக் பாண்டியன் படுகொலைங்கிறது வந்து அதுவும் பட்டப்பகலில் நடைபெற்ற ஒரு அசம்பாவிதம். இதற்கு இதுவரைக்கும் காவல்துறை தரப்புல இருந்து அந்த 20 லட்ச ரூபா பணம் கொடுத்தது யார் அப்படின்னோட வெளியிடலை அப்படின்ற மாதிரி மக்களோட ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அதை ஒரு வழக்கறிஞராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து அவங்க குற்றப்பத்திரிகை இன்னும் தாக்கல் பண்ணலை.
ம்
அதுக்குண்டான நடவடிக்கையை அங்கே சென்னையில் இருக்கிற அந்த மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
முதலமைச்சர், டிஜிபி எல்லாம் பார்த்து மனு கொடுத்து அதை எங்களுக்கு தெரியப்படுத்தணும், சமூகத்துக்கு தெரியப்படுத்தணும், இப்போ சட்டத்துறைக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆனால் இது அமைதியாக இருக்குது. அது இப்போ இது அவங்க தெரிவிக்காத பட்சத்தில் இன்னொரு ஒரு மாதத்தில் வந்து ரிட்டா மேண்டமாஸ் போட்டு கேட்கலாம், தப்பு கிடையாது.
ம் ம்
ஒரே மாதத்தில் கேட்டு சும்மா ஃபேன்சியாக எல்லாம் ஒரு சும்மா திரியிற பசங்க போய் அடித்து இந்த அளவுக்கு கொடூரமாக கொண்டதை நான் பார்க்குறேன், கேள்விப்பட்டது கூட இல்லை.
ம்
அதாவது உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, ஆனால் வந்து நான் மூஞ்சி கிஞ்சியெல்லாம் செதைச்சி வெட்டுவேன்னா நினச்சி கூட பார்க்க முடியல.
ம்.
எல்லா உயிர்களும் ஒன்று தான், மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள் நீங்கள் சென்று தென்மண்டல காவல் அதிகாரிகிட்ட வந்து ஒரு புகார் கடிதம் வந்து கொடுத்துருந்தீங்க, கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், நாங்கள் வழக்கறிஞர்லாம் சேர்ந்து போய் கொடுத்தோம்.
ஆமாம், என்ன காரணத்தை முன்னிறுத்தி அதை கொடுத்துருந்தீங்க?
ஒன்றும் இல்லை, அந்த அதாவது தென்மண்டலத்தில் நடக்கிற தென் தமிழகத்தில் கொலைகளை வந்து ஏன் நடக்குது, என்ன நடக்குது, எதனால் நடக்குது, எதனால் யாரெல்லாம் வந்து வந்து இன்டைரக்டாக சப்போர்ட் பண்ணுறாங்க, இதை தடுங்க அப்படின்னு தான் சொன்னோன்னு ஒழிஞ்சு வேறு எதுவும் சொல்லலை.
ம்
ரெண்டாவது வந்து காவல்துறை தலைவர் சட்டத்தின் மேல் நம்பிக்கை வைங்க சார், நீங்கள் வந்து வேறு தப்பான சிந்தனையெல்லாம் வைக்காதீங்க, எங்களால் நேர்மையாக நிச்சயமாக நல்ல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி உறுதியளித்தார்.
ம் ம்
ரொம்ப அற்புதமான ஒரு போலீஸ் ஆஃபீஸர்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் சட்டத்தின் மேல் நம்பிக்கை வைங்க வைங்க வைங்கன்னு சொல்லினால் ஒழிஞ்சு மற்றபடிக்கு நீங்கள் வந்து எதிர்விளைவுகள்லாம் ஆட்டிடாதீங்க, உங்கள் மக்கள்லாம் பாவம். ரெண்டாவது எல்லா இளைஞர்களுமே இப்போ வந்து படிக்கணும், படித்து முன்னேறதை பார்க்கணும், அவங்க அப்பா அம்மாவை பார்க்கணும், சொந்த பந்தத்தை பார்க்கணும்னு சொல்லி எனக்கு வந்து சஜஷன் சொன்னார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. நான் வந்து என்ன கேட்டுக்கிட்டேன்னா, யார் தப்பு பண்ணாலும் இம்மிடியேட்டாக நடவடிக்கை எடுங்க சார், பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் அடுத்தவங்க போலீஸை கைகட்டி வச்சு கைகட்டி நிப்பாட்டி போடுவோம் அப்படின்லாம் ஒருத்தர் பேசுகிறார், பேசாமல் இருக்கீங்க, இதெல்லாம் தவறு இல்லையான்னு சொல்லி என் கூட வந்த வக்கீல் கூட கேட்டாங்க. அவர் வந்து இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டு எங்களுக்கு உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோதான்.
ம். நடந்து முடிந்த இந்த மக்களவைத் தேர்தலை வந்து அதிமுக பிஜேபி வந்து 40 தொகுதியிலுமே வந்து தோல்வி வந்து அடைஞ்சிருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு
அதாவது நாமுனை போட்டின்றது வந்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம்.
ம் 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 ம்
மும்முனை போட்டியாக இருந்திருந்தால் பாதி சீட்டு தான் வந்திருக்கும், நிச்சயமாக பாதி சீட்டு. நான் எதிர்பார்த்ததெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 சீட்டாச்சும் வந்து பிஜேபி போகும்னு எதிர்பார்த்தேன். காரணம் என்னென்னா 10 சீட்டு வந்து சொல்லவே முடியும். அந்தளவுக்கு ஒர்க் பண்ணாங்க அவங்க. ஒர்க் பண்ணாமையே இவங்க வந்து இந்த 40 சீட்டையும் ஜெயிச்சதுக்கு காரணம் என்னென்னா நிச்சயமாக வந்து அப்படியே நாளாக பிரிஞ்சிருச்சு ஓட்டு.
ம்.
ஒன்றுமே இல்லாத பிஜேபி வந்து இன்றைக்கி வந்து 18% போயிடுச்சு.
ம்.
18% மேலே 3.5% 3.75% இருந்த நாம் தமிழர் பார்ட்டி கட்சி வந்து 8.25க்கு போயிடுச்சு.
ம். ம்.
2026 தேர்தல் வந்து இந்த ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும்.
ம்.
ஏன்னா பிஜேபி உறுதியாக வந்து ஒரு 10-15 சீட்டு பிடிச்சிட்டாங்கன்னா போதும், அவ்வளோதான் முடிஞ்சு கதை.
ம்.
அடுத்து ஆட்சி அமைக்கிற வேலையை தான் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ இது நடக்காமல் இருக்கணும்னா அரசு வந்து யாருக்குமே வந்து பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுத்துட்டாவே அரசு மேலே நம்பிக்கை வந்துடும் இந்த மக்களுக்கு. இந்த மக்கள் என்ன வேணும், ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போட்டு திருப்பியும் டிஎம்கே திருப்பியும் தேர்ந்தெடுப்பாங்க. இதுதான் உண்மை.
இல்லை, 40.
மக்கள் வந்து எப்பயுமே போலீஸ் அரசு வந்து போலீஸ் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் தப்பு பண்ணுறவங்கள. ஏன் ஜெயலலிதா இருந்தபொழுது அப்படி நடக்க முடியாதுன்னா, எடப்பாடி இருக்கும்போது சூப்பராக இருந்துச்சு அட்மினிஸ்ட்ரேஷனு. ஏன் அந்த அளவுக்கு பெரிய கொலையெல்லாம் நடக்கலையே?
ம்.
ஏன் இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது? யார் நடத்துறது? நடத்த வேண்டிய தேவை என்ன? இந்த ரெண்டு சமூகத்தை டென்ஷனாக வச்சுருந்தா நம்ம யார் குளிர் காயலாம் அப்படின்னு யார் நினைக்கிறா? இதெல்லாம் யார் கண்டுபிடிக்கிறது? யார்? போலீஸுடைய வேலை. சரி, 22 தொகுதிக்கு மேலே ஏடிஎம்கே பிஜேபி இந்த ரெண்டு ஓட்டை வாக்கு வங்கியும் கூட்டினோம்னா யார் முன்னிலை படுறாங்கன்னு நீங்களே தெரிஞ்சுக்குங்க, நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட 20-22 தொகுதியில் அப்சல்யூட் மெஜாரிட்டி இவங்களை வந்துடுவாங்க. யார்? இந்த கூட்டணி பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அழகாக வரும்.
ம். ம்.
ஆகையினால அப்படியெல்லாம் பேசக்கூடாது. இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக எல்லாமே பிரிஞ்சு போச்சு. 40 தொகுதி ஈஸியாக வர்ற மாதிரி.
ம். 40 தொகுதியிலையும் அவங்க அதிமுகவும் பிஜேபி தனிச்சின்னனால இப்போ திமுக வந்து 40க்கு 40 வந்து ம்.
40க்கு 40 வந்துருச்சு. ரெண்டாவது இவங்களுடைய வாக்கு வங்கி, நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது நாளுக்கு நாள்.
ம்.
அடுத்து 2026 இவர் விஜய் வர்றேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
விஜய் வந்த பின்னாடி என்ன மாற்றம் நிகழப்போகுதுன்னு தெரியாது.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் தான் அதனுடைய இம்பேக்ட் தெரியும்.
ம். தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களுக்கு வந்து ஒரு வழக்கறிஞராக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லாரும் படிக்கணும். ஃபஸ்ட்டு படித்து சமூக அமைப்புன்றது வந்து எதுன்னா, ஃபஸ்ட்டு யூனிட் எதுன்னு கேட்டிங்கன்னா குடும்பம். ஒரு குடும்பம் வந்து கரெக்டாக இல்லை, ஒரு பிள்ளை வந்து அப்பா அம்மாவுக்கு கரெக்டாக இல்லாதவன் இந்த சமூகத்துக்கு நல்ல பிள்ளையாக வளர்றதுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ நல்ல பிள்ளையை அப்பா அம்மா சொல் கேட்டு வளருங்க, படிங்க, படித்து நல்ல உத்தியோகத்துக்கு போங்க, இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்ல வளர்ச்சி அடைங்க. பொருளாதாரத்துலையும் கல்வியிலையும் வளர்ச்சி அடைஞ்சு மற்றவங்களுக்கு உதவுறது தான் மிகப்பெரிய ஒரு ஒரு தன்னம்பிக்கையும் நமக்கு ஒரு திருப்தியும் கிடைக்கும். நீங்கள் அதில் அதை விட்டுட்டு ஒருத்தனை அடிக்கிறதுல ஒரு திருப்தியாக கிடைக்கும்னா கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து கோழைத்தனம். 10 பேரை வாழ வைக்கிறான் பார், அவன் தான் வீரன், வீராதி வீரன். யாரை வந்து வீரன்றோம்? இராணுவ வீரனை வீரன்றோம். ஏன்? தான் உயிரை மதிக்காமல் துச்சமாக நினச்சி இந்த நாட்டு மக்களை காப்பாற்றுறான். யார் வீரன் தெரியுமா? இப்போ ஒரு சொல்கிறேன், மகாபுருஷன். அதாவது 1897 கட்டாக்குன்ற ஒரு மாவட்டத்தில் ஒரிசாவில் ஒருத்தர் பிறக்கிறார் இளைஞர். அந்த இளைஞர் பேர் வந்து சுபாஷ் சந்திர போஸ். போஸ் போஸ்ன்னு எல்லாரும் கூவுறீங்க. அவருடைய ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னாவே நீங்கள் முன்னேறுவீங்க, அடிதடியை விட்டுருவீங்க. அவர் சிறு வயது கல்வியை வந்து கட்டாக்கில் முடிச்சுட்டு தன்னுடைய மேற்படிப்பை வந்து கல்கட்டாவில் முடிக்கிறார். முடிச்சுட்டு தனது 23வது வயசில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் லண்டனில் படித்து முடிச்சுட்டு மிகப்பெரிய அறிவாளியாக வந்து தன்னை வந்து நிறுவுறார். எப்படி? Civil service exam, IAS exam, அப்புறம் ரொம்ப கடுமையான எக்ஸாம், அதை பாஸ் பண்ணி மிகப்பெரிய அறிவாளின்றதை ப்ரூவ் பண்ணுறாரு தனது 23வது வயசில். அவங்க பிரிட்டிஷ் அரசு வந்து ராணி மேலே வந்து இது சத்தியப்பிரமாணம் எடுக்க சொல்கிறாங்க. என்னால் முடியாது, என் இந்தியாவுக்காண்டி தான் நான் உழைக்க போகிறேன்னு சொல்லிட்டு தூக்கி துச்சமாக எரிஞ்சிட்டு தூக்கி எரிஞ்சிட்டு பதவியை நேராக வந்து இன்டர்நேஷ்னல் காங்கிரஸில் ஜாயின் பண்ணி பயங்கரமான அசுர வளர்ச்சி அடைஞ்சிச்சு. இவர் ஜாயின் பண்ண பின்னாடி நேருவும் இவரும் சேர்ந்து பயணித்த பயணம் பயங்கரமாயிருச்சு. 1927லேயே இவருடைய 33வது வயசு கூட கிடையாது, அகில இந்திய பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுறார் சுபாஷ் சந்திர போஸ். அதுக்கடுத்து 1938 சிறு வயசு, அப்பையும் 40 வயசு கூட இருக்காது, 38 இவரை கேண்டிடேட்டாக நிப்பாட்டி அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இவர் தான் வேணும்னு அந்த காங்கிரஸ்காரங்கள்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் காந்தி ஒரு வருஷம் போதும், இவர் இருந்தால் ரொம்ப ஸ்பீடாக போகுது, சரி வராதுன்னு சொல்லி பட்டாபி சீதாராமையான்ற ஒரு கேண்டிடேட்டை நிப்பாட்டுறாங்க. பட்டாபி சீதாராமையா 1939 அவரவே காந்தி கேண்டிடேட்டை தோக்கடிச்சு மிகப்பெரிய வெற்றி அடைகிறார். காங்கிரஸ் தலைவராக ரெண்டாவது தடவை ஜெயிக்கிறார். ஜெயிச்சு இந்த காங்கிரஸ், அதாவது பிரிட்டிஷ் அரசை வந்து உடனே அடித்து விரட்டுன்ற அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருந்துச்சு. ஆனால் நான் காங்கிரஸுக்கு விட்டு வெளியேறேன்னு காந்தி சொன்னோன்னே எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு ஃபார்வர்ட் பிளாக் ஆரம்பித்தார். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சு அவர் நினச்சது சிறு மாற்றம் இல்லாமல் கரெக்டாக நடந்துருந்துச்சுன்னா அவர் நினச்ச மாதிரியே நடந்துருக்கும். அடித்து பிடுங்கியிருப்போம், இந்தியாவில் சுதந்திரத்தை அடித்து பிடுங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்க பண்ணது வந்து சிறு மாற்றமாயிருச்சு. பேர்ல் ஹார்பரில் வந்து இப்போ ஜப்பான் குண்டு போட்டு தேவையில்லாமல் இப்போ அமெரிக்கா உள்ளே இழுத்துட்டான். அமெரிக்கா வந்தோன்னே என்னமோ இவங்கெல்லாம் பார்த்தோன்னே குட்டி குட்டி நாடுகள் மாதிரி அவங்க அமெரிக்காவுக்கு தெரிஞ்சு மண்டையில் தட்டின மாதிரி தட்டி அடக்கிட்டு போயிட்டான். ஸோ அந்த விஷயத்தில் வந்து அவர் தோல்வி அடைஞ்சிட்டாருன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. என்னை கேட்டால் தோல்வி அடையலை. காரணம் என்னென்னா, சுபாஷ் சந்திர போஸை வந்து நம்ம ஆர்மியில் இருந்து இப்போ ட்ரெயின் பண்ண ஆஃபீஸ் சாதாரண சோல்ஜர்லேருந்து ஆஃபீஸர் வரைக்கும் அவரை தான் வந்து ஜென்ரலான்னு பார்த்தாங்க, அதிபராக பார்த்தாங்க, அவர் தான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவாக பார்த்தாங்க. அதனால தான் 1940 நேவல் முட்டினி மும்பையில் நடந்தது. அவரை வந்து தலைவராக ஏற்றுக்கிட்டு தான் நேவல் முட்டினி நடத்தினாங்க. அப்போ பிரிட்டிஷ் யோசிக்கிறான், இனிமே வந்து இராணுவத்திலே விடுதலை வேட்கை ஆரம்பிச்சிருச்சு, சுபாஷ் சந்திர போஸ் தான் பெருசாக நினைக்கிறாங்க, அதனால் வந்து சுதந்திரம் கொடுக்குறது தான் கரெக்டு. இங்கிட்டு காந்தி தலைமையில் மிகப்பெரிய மக்கள் இயக்கம் வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அங்கே வந்து லேபர் பார்ட்டி ஆட்சிக்கு வரும்போது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலேயே இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு சொல்லிடுறாங்க. கிளமெண்ட் அட்லி பிரைம் மினிஸ்டர் ஆகுறாரு, அனௌன்ஸ் பண்ணுறாங்க ஃப்ரீடம் டு இந்தியான்னு. அதனால் யார் இதில் காந்தி ஜெயிச்சாரா சுபாஷ் சந்திர போஸ் ஜெயிச்சாரான்னெல்லாம் எல்லாருமே ஜெயிச்சாங்க. சுபாஷ் சந்திர போஸ் எல்லளவும் தோற்கப்படவில்லை. அவருடைய கான்ட்ரிபியூஷன் இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளில் மிகப்பெரிய அளப்பரியது. ஆனால் இன்னும் வந்து வரலாற்றை மாற்றி அமைக்கப்படும். அந்த இளைஞர்கள்லாம் இவரை வந்து ரோல் மாடலாக நினைக்கிறதுனால நான் அவரை பற்றி படிங்க, யாரையும் தொட மாட்டேங்க, 10 பேருக்கு வாழ்வு கொடுங்க, யாரையும் தொடாதீங்க. நாளைக்கு உங்களை குத்துற கத்தி திரும்பிடும், அப்படியே பார்த்துங்க. நீங்கள் எல்லாம் வந்து படித்து முன்னேறி நல்லா வாங்க, மிகப்பெரிய அளவில் வாங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.